மக்கள் திலகம் எம்ஜிஆரும் நடிகர் திலகம் சிவாஜியும் இரு வேறு மலைகள், இரு வேறு துருவங்கள். இவர் உயரம் தனி, அவர் உயரம் தனி. ஆனாலும் சிவாஜிக்கு கிடைக்க வேண்டிய பல வாய்ப்புகளை எம்ஜிஆர் தட்டி பறித்தார். பல படங்களில் அவர் நடிப்பதை தடுத்து நிறுத்தினார். உங்களால் நம்ப முடிகிறதா? வாருங்கள் பார்க்கலாம். ஒலிபெருக்கி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த பதிவோட தலைப்பை பார்த்துட்டு சில பேருக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். என்ன வாய்ப்பே இல்லை, எம்ஜிஆரோட உயரம் என்ன, அவர் மக்கள் திலகம், அவர் நடித்த படம் எல்லாமே ஹிட்டு, சிவாஜி எங்க, அவர் நடிகர் திலகம், இவர் நடிப்பு, அவர் ஆக்ஷனு, ஸ்டைலு அப்படின்னு அவருடைய பாணி வேறு, இவருடைய பாணி வேறு. அப்படி இருக்கும்போது சிவாஜி நடிக்க வேண்டிய வாய்ப்புகளை எப்படி எம்ஜிஆர் தட்டி பறிச்சிருப்பாரு? இது தவறான தகவலாக இருக்கும், இது ஒரு பொய்யான தகவலாக இருக்கும் அப்படிங்கிறத உங்க மனசுல ஓடி இருக்கும். நிறைய உதாரணங்கள் இருக்குது. எம்ஜிஆர் சிவாஜிக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் எம்ஜிஆருக்கு போனது எப்படிங்கிறதுல நிறைய படங்கள் இருக்கு, நிறைய உதாரணங்கள் இருக்கு. எல்லாவற்றையும் நம்ம ஒரே பதிவில் பேச முடியாது. இந்த படத்துல ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒரு உதாரணத்துக்காக ஒரு படத்தை பார்க்க போறோம். எம்ஜிஆர் சிவாஜியோட ஆரம்ப காலம் எப்படி இருந்துச்சுன்னா, எம்ஜிஆர் வந்து சினிமாவில் சின்ன சின்ன வேடங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்தார். அதாவது சிவாஜி சினிமாவில் அறிமுகமாவதற்கு முன்பே, அதாவது பராசக்தி படத்திற்கு முன்பே எம்ஜிஆர் சினிமாவில் சின்ன சின்ன வேடங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்தார். சிவாஜி வந்து நாடகங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனா சிவாஜி அறிமுகமான முதல் படமே ஹீரோவா அறிமுகமானார் பராசக்தியில. ரெண்டு பேருமே சினிமாவில் வர்றதுக்கு முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க தான். சிவாஜி நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தார், எம்ஜிஆர் சினிமாவில் சின்ன சின்ன வேடங்கள்ல நடிச்சிருந்தாரு. ரெண்டு பேருமே வாய்ப்பு தேடுவதில் அப்போ ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. இவர் ஒரு கம்பெனிக்கு போயிட்டு வந்தாருன்னா பின்னாடியே சிவாஜி ஒரு கம்பெனிக்கு போயிட்டு வருவார். இப்படியான காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக எம்ஜிஆர் வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. சிவாஜி வந்து பட வாய்ப்புக்காக அலைஞ்சிட்டு இருக்காரு. பராசக்தி படத்துல நடிக்கிறதுன்னு அவர் முடிவாகி அதற்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பராசக்தி படம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவம் இருக்கு. என்னன்னா, டி எஸ் நடராஜன் அப்படிங்கிறவர் என் தங்கை அப்படின்னு ஒரு நாடகம் எழுதி அந்த நாடகம் வந்து பாப்புலரா நடத்தப்பட்டு வந்துச்சு. அப்புறம் தான் பாவலர் பாலசுந்தரம் எழுதின நாடகம் தான் பராசக்தி. இதுவும் பராசக்தி அப்படிங்கிற பேர்ல நாடகமா நடந்துகிட்டு இருந்துச்சு. நடராஜன் எழுதிய என் தங்கையும் நாடகமா என் தங்கைங்கிற பேர்லயே நடந்துகிட்டு இருந்துச்சு. அதாவது என் தங்கை நாடகத்திலையும் பராசக்தி நாடகத்திலையும் ஒரே கதை தான், அண்ணன் தங்கை பாசம். என் தங்கை படத்துல வந்து அன் ஒரு அண்ணன் ஒரு தங்கை பாசம். பராசக்தி படத்துல வந்து நாலைந்து அண்ணன் ஒரு தங்கை பாசம். இதுதான் ரெண்டு ரெண்டு கதைக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இந்த ரெண்டு கதைகளையும் ஒன்னா சேர்த்து பராசக்தி படமா நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு முத முதல்ல முடிவு பண்ணாங்க. ஆனா இதுக்கு வந்து நடராஜன் வந்து ஒத்துக்கல. என்ன என் நாடகத்தை தனியா விட்டுருங்க, நீங்க பராசக்தியே பராசக்தியாவே படமா எடுத்துக்கங்க, என் தங்கையை இங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால பராசக்தி படம் தனியா உருவாச்சு ஏவிஎம் தயாரிப்புல. பராசக்தி படம் தயாராவதற்கு முன்னாடியே அசோகா பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து என் தங்கை நாடகத்தை திரைப்படமா தயாரிக்க முடிவு பண்ணாங்க. வேடிக்கை என்னன்னா, என் தங்கை நாடகத்துல அண்ணனா நடிச்சவர் சிவாஜி தான். பல நூறு மேடைகள்ல அவர் வந்து அந்த என் தங்கை நாடகத்துல அண்ணன் கதாபாத்திரத்தில் நடிச்சாரு. ஸோ அந்த படமே சினிமாவாக தயாராகும் போது ஏற்கனவே நாடகத்தை அண்ணன் கேரக்டர்ல நடிச்சுக்கிட்டு இருந்த சிவாஜியை படத்திலையும் நடிக்க வைக்கணும் அப்படின்னு அசோகா பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து முடிவு பண்ணிச்சு. என் தங்கை படத்தோட இயக்குனர் வந்து C S Narayanamoorthy. Ashoka Pictures நிறுவனம் வந்து ஒரு கிட்டத்தட்ட மலையாளிகள் அதிகம் நிறைந்த ஒரு இயக்குநர்களை கொண்ட ஒரு நிறுவனமாக இருந்துச்சு. அதில் வந்து எம் என் நம்பியார் வந்து அந்த அந்த டீம்ல இருந்தார். அப்போ எம் என் நம்பியார் வந்து எம்ஜிஆருக்கு மிக நெருக்கமான நண்பராக இருந்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து பல நாடகங்கள்ல நடிச்சிருக்காங்க, பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதனால என் தங்கை படத்துல வந்து சிவாஜிக்கு பதிலாக எம்ஜிஆர் தான் நடிக்க வைக்கணும்னு நம்பியார் சிபாரிசு. அந்த அசோகா பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தில் உள்ள பலரும் சிபாரிசு. எம்ஜிஆர் வந்து எனக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க, அது நல்ல ஹிட்டான படம், ஹிட்டான நாடகம், அந்த நாடகத்தில் நான் நடிக்கிறேன், எனக்கு எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நடிப்பு தீனி உள்ள கதாபாத்திரம் வேணும், நான் சும்மா சும்மா நடிச்சுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு இந்த கதாபாத்திரம் பெரிய கதாபாத்திரமா இருக்குது, அண்ணன் கதாபாத்திரமா இருக்குது, தமிழ்நாட்டு தாய்மார்கள் மத்தியில் வந்து எனக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்கும், எனக்கு இந்த வாய்ப்பை கொடுங்கன்னு எம்ஜிஆரும் கேட்க, மலையாளிகள் நிறைந்த அசோகா பிக்சர்ஸ் நிறுவனமும் எம் என் நம்பியாரும் சேர்ந்து சிவாஜிக்கு போக வேண்டிய கேரக்டரை எம்ஜிஆருக்கு கொடுத்தாங்க. என் தங்கை படத்துல எம்ஜிஆர் பிடிவாதமா நடிச்சதுக்கு இன்னொரு காரணம் சொல்லுவாங்க. என்னன்னா, எம்ஜிஆரும் அவங்க அம்மாவும் அவருடைய தங்கையும் தான் இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு பிழைப்பு தேடி வர்றாங்க. அப்போ பிழைப்பு தேடி வந்த சில மாதங்களே எம்ஜிஆருடைய தங்கை வந்து இங்கே தமிழ்நாட்டில் இறந்து போயிடுறாங்க. பசி கொடுமையில இறந்ததாக கூட சொல்லுவாங்க, இறந்து போயிடுறாங்க. அதனால எம்ஜிஆருக்கு தன்னுடைய தங்கை மேல ரொம்ப பாசம். அதனால அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த என் தங்கை நாடகம் எங்க நடந்தாலும் போய் பார்ப்பார். பார்த்துட்டு அந்த நாடகத்தில் பார்த்து அந்த தங்கச்சி சென்டிமெண்ட் காட்சிகள்லாம் உருகி உருகி அழுவார். ஸோ அந்த நாடகம் திரைப்படமாக மாறும்போது அதுலையும் நம்ம நடிக்கணும், நம்ம உணர்வுகளெல்லாம் நம்ம தங்கச்சி மேலே வச்சிருக்க உணர்வுகளெல்லாம் அந்த படத்தில் நம்மளால் காட்ட முடியும் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சு எப்படியோ அந்த வாய்ப்பை வாங்கி அந்த படத்தில் நடிச்சதாகவும் ஒரு தகவல் உண்டு. என் தங்கை படத்தில் வந்து தங்கச்சியா ஈவி சரோஜா நடிச்சாங்க. அவங்க வந்து ஒரு கண் பார்வையற்ற ஒரு தங்கையா நடிச்சாங்க. அவருக்காக எல்லாத்தையுமே தியாகம் பண்ற ஒரு கேரக்டர்ல எம்ஜிஆர் நடிச்சாரு. இன்னும் சொல்ல போனா தங்கைக்காக கடைசியா அவர் உயிர் தியாகமே பண்ற மாதிரி இந்த படம் முடிஞ்சுது. எம்ஜிஆர் நடித்த படங்கள்லேயே அவர் இறந்து போவதாக காட்டப்படுகிற ரெண்டே படத்துல ஒன்னு என் தங்கை, இன்னொன்னு மதுரை வீரன். இந்த ரெண்டு படங்கள்ல தான் அவர் இறந்து போவார். மற்ற படங்கள் எல்லாம் அவர் இறக்க மாட்டோம். ஒரு சுபமான முடிவாக தான் இருக்கும். ஆக இந்த படம் எம்ஜிஆர் விரும்பி நடித்த படமாகவும் கொள்ளலாம். அவர் சிவாஜிக்கு போக வேண்டிய படத்தை தன்னுடைய சிபாரிசினால், மலையாளி என்கிற அடையாளத்தினால், எம் என் நம்பியாருடைய நண்பருங்கிற காரணத்தினாலே அவருக்கு போக வேண்டிய வாய்ப்புல இவர் நடிச்சாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ என்ன ஆச்சுன்னா, பராசக்தி தனி நாடகம், அந்த நாடகம் தனியா சினிமாவாகுது. கிருஷ்ணன் பஞ்சு இயக்குறாங்க, கருணாநிதி வசனம் எழுதுறாரு, நேஷனல் பிக்சர்ஸ் தயாரிக்குது. அந்த படம் பாப்புலரான படமாகுது. என் தங்கை படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மே முப்பத்தொன்னாம் தேதி ரிலீஸ். அதுலேருந்து ஆறு மாசத்துக்கு பிறகுதான் அக்டோபர் பதினேழாம் தேதி பராசக்தி ரிலீஸ் ஆகுது. ஒருவேளை சிவாஜி என் தங்கை படத்துல நடித்திருந்தால் அந்த படம் தான் சிவாஜிக்கு முதல் படமா அமைஞ்சிருக்கும். குறிப்பா என் தங்கை படம் தமிழ்நாட்டில் திரையிட்ட எல்லா தேட்டர்களையும் நூறு நாளைக்கு மேல ஓடின படம். எம்ஜிஆர் ரொம்ப சென்டிமெண்டா ரொம்ப உருகி உருகி ஒரு சண்டை காட்சி கூட இல்லாமல் நடித்த படம் என் தங்கை. இலங்கையில இந்த படம் முன்னூற்றி ஐம்பது நாள் ஓடிச்சு. இந்த சாதனையை இதுவரைக்கும் எந்த படமும் முறியடிக்கல. அதே மாதிரி பராசக்தியும் நூற்றுக்கணக்கான நாள்கள் தாண்டி வெள்ளி விழா எல்லாமே கொண்டாடிச்சு. ரெண்டு படமே வெற்றியை பொறுத்த வரைக்கும், வசூலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு படமே மிகச் சிறப்பான படங்களா அமைஞ்சுது. இது அல்லாம என் தங்கை படம் வந்து இந்தியில, ஒரியா மொழியில, கன்னடத்துல, மலையாளத்துல, தெலுங்குல அப்படின்னு எல்லா மொழிகள்லையும் ரீமேக் செய்யப்பட்ட படம் என் தங்கை. எல்லா எந்த வகையில பார்த்தாலும் ஒரே ஆண்டுல ஆறு மாத இடைவெளியில அண்ணன் தங்கை பாசமத்தை மையமாக வைத்து வெளியான என் தங்கை படமும் பராசக்தி படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இரண்டுமே ஒரே கதையமைப்பு தான். இதுலயும் பராசக்தி படத்துலையும் அண்ணன் கல்யாணி மேல அவ்வளோ பாசம் கொண்ட ஒரு அண்ணனா சிவாஜி நடிச்சாரு. இதுல என் தங்கையிலும் ஈவி சரோஜா தங்கையா நடிக்கிறாங்க, அவங்க மேல பாசம் கொண்ட அண்ணனா எம்ஜிஆர் நடிச்சாரு. ஸோ இரண்டு படங்களே ஒரே கதையமைப்பை கொண்டிருந்தாலும் இரண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி பெற்றது. பராசக்தி படத்துக்கு கொஞ்சம் அரசியல் சாயமும் ஒரு பகுத்தறிவு சிந்தனை சாதனையும் அதிகமாக இருந்தால் அது வரலாற்றில் மிக வலுவான இடத்தை பிடித்தது. என் தங்கை படம் பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் நடித்த படங்கள்ல ஒரு படம் என்ற அளவில் மிகவும் சுருங்கிவிட்டது. நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.